என் நெஞ்சில் குடியிருக்கும்.
இந்த வார்த்தைக்கெல்லாம் உங்களுக்கு தகுதியே இல்லை தெரியுமா? காசுக்காக ஓட்டு போட்டீங்க, இப்ப அதே காசை வாங்கிட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டீங்களாடா. நமக்காக ஒரு மனுஷன் நல்லது பண்ணு இறங்கி வராரு, அவரை புரிஞ்சுக்காம அவர் அரசியலுக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு அரசியல்வாதிங்க பேசுறாங்க. கூட சேர்ந்துட்டு பொதுமக்கள் நீங்களும் பேசுறீங்க பாத்தீங்களா? நீங்க எல்லாருமே தற்குறி தான். அது உண்மையா இல்லையான்னு இந்த வீடியோட முடிவுல நீங்களே சொல்லுங்க. ஏன்னா பல உண்மைகளை போட்டு உடைக்க போறேன். அதனால ஒரு பத்து இருபது நிமிஷம் இந்த மூஞ்சி தான் நீங்க பார்க்க போறீங்க. போர் அடிக்கும்னு நினைச்சா தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்க்காதீங்க. ரெண்டு வானவில் தோழர்கள் மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜென்யூனா மூவி ரிவ்யூ பண்ணுவோம்னு சொல்லி ஒரு சேனல் ஆரம்பிச்சு தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு பிச்சை எடுத்து ஒரு கூட்டத்தை சேர்த்துனாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் யூடியூப்ல. அதெல்லாம் அவங்க திறமையில வந்த கூட்டமானு பார்த்தா சத்தியமா இல்ல. அவங்க என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு உங்களை மாதிரி ஒரு தற்கொலை கூட்டம் இருக்குங்கிறனால மட்டும்தான். மூவி ரிவ்யூன்னு ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் தளபதி விஜய் பத்தி மட்டும்தான் இந்த பரதேசி இது ப- பலது பேசி திட்டிட்டு இருக்கிறாங்க. ஆமாப்பா, அவங்க திட்டதான் செய்வாங்க. ஏன்னா அவங்க
இருநூறு ரூபா காசுல போட்டா நீ.
இல்ல இல்ல அப்படி சொல்லக்கூடாது. அது உண்மையா இருந்தாலும் உண்மைதான். ஆனா அது மட்டும் இல்லாம அந்த உண்மையை இன்னும் தெளிவா சொல்ல
ஒரு குட்டி கதை ஒன்று சொல்றேன்.
ஒரு சில சேனல்ல வர விளம்பரம் பார்த்திருக்கீங்களா? மக்களை நம்ப வைக்கிறதுக்காகவே நான் முன்னாடி குடிச்சிட்டு இருந்தேங்க, இப்ப இந்த மருந்து குடிச்சதுக்கு அப்புறம் தான் என் பொண்டாட்டி பிள்ளைகளோட சேர்ந்து சந்தோஷமா இருக்குன்னு ஒருத்தன் பேசுவான். இன்னொருத்தன் என் சொட்ட மண்டையில முடியே முளைக்காதுங்க, இந்த எண்ணெய் தேய்ச்சதுக்கு அப்புறம் பாருங்களேன் என் தெருவியே இந்த முடியால தான் நான் கூட்டிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்லுவான். பட் அது முக்கியம் இல்ல, ஏன்னா அதை பத்தி நம்ம தனி வீடியோல பார்க்க போறோம். ஆனா அப்படி பேசுறோம்னு நீங்க பாருங்களேன், பொதுமக்களா, அதாவது நம்மள ஒருத்தனா இருப்பான். ஏன்னா இது ஒரு ஆர்டிஸ்ட் சொன்னாலும் நடிச்சாலும் நம்ம மனசு நம்பாது. ஆனா நம்மள ஒருத்தன் இந்த மாதிரி சொன்னானா நம்ம நம்புவோம் இல்ல. சேம் அதே ட்ரிக்கை தான் இப்ப சில அரசியல் கட்சி ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து மக்களை பேச வைக்கிறாங்க. ஸ்கிரிப்ட்னா ஒண்ணு இல்ல, எழுதி கொடுத்து அப்படியே மனப்பாடம் பண்ணி பேசுறதுதான். எதுக்கு பேச வைக்கிறாங்கன்னா நம்மள நம்ப வச்சு மறுபடியும் அவங்களுக்கே ஓட்டு போடணும்னு தான்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
நம்பணும், சத்தியமா நடக்குது. உதாரணத்துக்கு மக்களை வச்சு இவங்க பண்ண ஒரு ஸ்கிரிப்ட் வீடியோ பாருங்களேன்.
சார், ஒரு தலைவன்னா என்ன சார்? நம்ம மக்கள் மக்களை காக்கிறது தான்.
மக்களை காக்கணும். ஆஹ்
அந்த தலைமை பண்பே அவர்கிட்ட இல்ல. அதுக்கப்புறம் எப்படி அவருக்கு ஆதரவு கிடைக்கும்?
தலை தலைமை பண்பை நீங்க எல்லாம் ஜட்ஜும் ஒரு வாட்டி சொல்லிட்டாரு அவர். இல்ல இன்னும் கூட அவர் வந்து மக்களை வந்து இன்னும் சந்திக்கவே இல்லையா அந்த பாதிக்கப்பட்டவர்களை. அவரு
ஏன் சந்திக்கல சார்? ஏன் சந்திக்கல? போயிட்டு சந்திச்சிருக்கணும்ல. ஒரு மாசம் ஆகுது.
கேட்டா பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்க நீங்க தான் பர்மிஷன்.
என்ன பர்மிஷன் சார்? சாதாரணமா போயிட்டு ஒரு ஸ்டேஷன்ல நம்ம பர்மிஷன் கேட்டாலே கொடுப்பாங்க. போயிட்டு ப- வாங்கி பார்த்திருக்கலாமே.
இருக்காங்க.
பட் ஆனா இவர் பாத்தீங்கன்னா வந்து இப்போ இப்போ ஒரு ரெண்டு குழந்தைகள் வந்து ஒரு வீட்டுல இருந்திருக்கு.
ஆ.
ஆனா வந்து வெறும் இருபது லட்ச ரூபா மட்டும் தான் கொடுத்திருக்காரு.
ஆமா, குடுக்கறதுக்கு மனசு இல்லண்ணா.
அது ஏன் அப்படி பண்றாரு அவரு?
ஆமா, இருந்தும் குடுக்கறதுக்கு மனசு இல்ல அவருக்கு.
கொடுக்கறதுக்கு மனசு இல்ல சொல்றாரு பாத்தீங்கன்னா.
இவர் வந்து ஒரு மக்களுக்கான தலைவரா? நீங்க சொல்லுங்க, இவர் வந்து ஒரு மக்களுக்கான தலைவரா?
ரெண்டு குழந்தைகள் இருந்த தாய் சொல்றாங்க விஜய்க்காக விடுறாங்க அவங்க குழந்தையே. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
முட்டாள், அடி முட்டாள் சார் அவங்க.
உம் பெத்த குழந்தை
அடி முட்டாள். பெத்த குழந்தைய வந்து ஒரு நடிகனுக்காக அந்த இடத்துல விட்டு கொடுக்குறாங்கன்னா அவங்களெல்லாம் என்ன கேட்டகரியில சேர்க்கறதுனே தெரியல.
இல்ல, அவங்கள ஒரு வேளை வந்து இப்படி பேசுறாங்கன்னா வந்து இருபது லட்ச ரூபா நீங்க இன்னும் பேசுங்க அப்பதான் கொடுப்பேன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க.
மேபி இருக்கலாம்.
இருக்கலாம்.
எல்லாமே சொல்றாங்களே தவிர யாருமே அதுக்கான ஸ்டெப் எடுத்த மாதிரி இல்லை.
இல்ல முந்தா நேத்து கொடுத்துருக்காங்க.
இவங்க எல்லாருமே எழுதி கொடுத்துதான் பேசுறாங்கன்னு புத்தி உள்ள உங்களுக்கு புரியும். உங்களுக்கு புரியுமான்னு தெரியல, பட் புரியும். ஆனா விழிப்புணர்வு இல்லாத மக்களுக்கு எப்படி புரியும்? யார் சொல்லுவா? பத்தொன்பதா பார்த்துட்டு பாரேன் அப்படின்ட்டு போயிருவாங்க. அண்ட் முக்கியமான விஷயம், இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் வீடியோஸ் மட்டும்தான் நீங்க நினைக்கிறீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. நியூஸ் சேனல்ஸ் நியூஸ் மாதிரி எடிட் பண்ணி போடுற போஸ்ட், மக்களே திட்டுறதும் ரிப்போர்ட் பண்றதும், லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் பிளாக் மாதிரி அது ஒரு ஸ்டைலு, இன்ஃபுளுசர்ஸ் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா காசு கொடுத்து பேச வைக்கிறது, முக்கியமா comment. கமெண்ட்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த comment வந்து பாத்தீங்கன்னா போட்டோ இருக்காது, எல்லாமே ஃபேக் ஐடிஸா இருக்கும். இது எல்லாமே எதுக்கு? மக்களோட மக்களா இருந்து மக்கள் கூடயே சேர்ந்து பேசி comment பண்ணி நம்மளே நம்ப வைக்கிறதுக்கு. உனக்கு என்னப்பா, நீ டிவிகே சைடு, அதனால அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவ அப்படின்னு சொல்லி மறுபடியும் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க. மக்களோட பவர் என்னன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம நினைச்சா ஒருத்தர் ஆட்சியில உட்கார வைக்க முடியும், கீழே இறக்கவும் முடியும். அதெல்லாம் விட்டுட்டு நம்ம காசுல நமக்கே கொடுக்கிற இலவசமான பொருளை வாங்குறதுக்கு போய் வரிசையில் நின்று இருக்கிறோம். பெண்களுக்காக இலவச பஸ் பயண திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இல்லம் தேடி கல்வி, நான் முதல்வன், புதுமை பெண் திட்டம், மக்களை தேடி மருத்துவம், முதலமைச்சர் காலை உணவு திட்டம், இன்னுயிர் காக்கும் நன்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, அகல் விளக்கு திட்டம், குட்டி காவலர் திட்டம், போலீஸ் அக்கா திட்டம், தோழி மகளிர் விடுதி திட்டம், மூன்றாம் பாலின நண்பர்களுக்கு ஓய்வூதிய திட்டம், கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண்மை வளர்ச்சி திட்டம், முதலமைச்சர் கண்காணிப்பு டாஸ்மார்க், இது டாஸ் போர்டு, இப்படி எத்தனை திட்டங்கள் இருக்குது. இந்த மாதிரி திட்டங்கள் யார் வேணா போடலாம். ஆனா இது நடைமுறையில எத்தனை மக்கள் இதனால பயனடைஞ்சிருக்காங்க? இதெல்லாம் கேட்டா நீ டிவிகே டிவிகேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சரி, நான் கேக்குறேன், இருந்தா என்ன தப்பு? நல்லது யார் சொன்னாலும் கேட்கலாம்ல. இது வரைக்கும் TVK support பண்ணி ஆறு வீடியோஸ் போட்டிருக்கேன். அது எல்லாமே லட்சக்கணக்கில் வியூஸ் போயிருக்குது. மொத்தம் பத்து வீடியோ போட போறேன். அதுல ஏழாவது வீடியோ தான் இது. அதுல ஒரு வீடியோல ஒரு நபர் வந்து கமெண்ட்ல கேக்குறாரு, ஏன்டா இன்னுமாடா விஜய் விட்டு வெளியே வராம இருக்கிறீங்க அப்படின்னு. இல்ல நான் கேக்குறேன், ஏன்பா இருக்கிற ஆட்சி ஒழுங்கா இருந்தா நாங்க ஏன்பா தளபதி எதிர்பார்க்க போறோம்? அவரே அரசியலுக்குள்ள வரப்போறாரு. அவர் பாட்டுக்கு நடிச்சிட்டு இருந்திருப்பாரு, நாங்க பாட்டுக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டவுன் போகிற வெறும் ரசிகரா மட்டுமே இருந்திருப்போம். சரி விடுங்க. இப்ப வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்ககிட்ட மக்கள்ல ஒருத்தனா இருந்து நான் ஓப்பனா ஒண்ணு கேக்குறேன். எழுபத்தஞ்சு வருஷம் ஆண்ட கட்சியில அதுல மக்கள் முன்னேறினாங்களா இல்ல அந்த கட்சி முன்னேறிச்சா? பாட்டி தாத்தா தலைமுறையில இருந்து நம்ம தலைமுறை வரைக்கும் எதுவுமே மாறல. மாறாத ஒரே விஷயம் அதே வாக்குறுதி, அதே கொடி, அதே டீம், அதே மக்கள் பிரச்சனை. இன்னுமா பிரச்சனை முடியல? மக்கள் கூட்டம் வேணும்னு இப்ப வெளியூர்ல இருந்து கூட்டம் கூட்டுறாங்க. இருநூறு முந்நூறு ரூபா கொடுத்து குவார்டர், பிரியாணி, வண்டி எல்லாம் ரெடி பண்ணி கூட்டு வராங்க. அப்படி கூப்பிட்டு வர கூட்டம் மக்கள் கூட்டமா இல்ல காசு கூட்டமா? ஒரு பக்கம் பள்ளிக்கூடம் கிடையாது, ஒரு பக்கம் மருத்துவமனை கிடையாது. ஆனா நம்ம வாக்களிச்சவங்களுக்கு பெரிய பெரிய மேடைகள், பெரிய பெரிய விளம்பரம், பத்து பதினஞ்சு காரு, அந்த காரு போகிற வழியில நம்ம போனோம்னா நம்மள வழி மறைப்பாங்க. இதெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
அரசியல்.
சோ மக்களை தயவு செஞ்சு கேட்கிறேன், இதுக்கப்புறமும் முட்டாளா இருக்காதீங்க. அரசியல் அப்படின்னா மக்கள் சேவை தான். ஆனா இப்ப அது ஒரு ஃபேமிலி பிசினஸ் மாதிரி ஆயிடுச்சு. தாத்தா முடிச்சா அப்பா, அப்பா முடிச்சா பையன், பையன் முடிச்சா பேர அப்படின்னு அந்த சேர் அவங்களோட ஃபேமிலி ஒரு ப்ராப்பர்ட்டி மாதிரி மாறிடுச்சு. சோ மாற்றம் வரணும்னா அதுக்கு தைரியம் வேணும், மக்களோட மனசுதான் மாறணும். இவன் தான் பழக்கமானவன், காசு வேற நிறைய கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த அளவுக்கு நீங்க நல்லவரா இருக்க வேண்டாம். இவன் நியாயமானவன்பா, இவனுக்கு ஓட்டு போட்டா நாளைக்கு நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு முழு மனசோட ஓட்டு போடுங்க. அது யாருக்கு வேணா போடலாம்ப்பா. நீங்க வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் இப்ப இருக்கிற ஆளுங்கட்சிக்கே கூட போடுங்க, தப்பு இல்லை. ஆனா அந்த ஓட்டு முழு மனசா இருக்கணும். காசை வாங்கிட்டு அந்த காசுக்கு வந்து பார்த்தோன்னா உண்மையா இருந்து நீங்க ஓட்டு போடக்கூடாது. சோ புதிய தலைமுறை வர வேண்டும். அது பணத்தினாலோ புகழினாலோ வரக்கூடாது. அது மக்களோட இதயத்திலிருந்து வரணும். மக்கள் புரிஞ்சு பேசுறவன், மக்களோட நிலைமையில இருந்து மேல வரவன் தான் ஒரு உண்மையான தலைவனா இருக்க முடியும். அவன் மேடையில நிக்கும் போது மக்கள் போடுற சத்தம் வந்து பார்த்தோன்னா பூமியை அதிரணும். அவன் தான் உண்மையான நம்ம தலைமுறை தலைவன். நியாயமான தலைவன் ஒருத்தன் இருந்தா போதும், மக்களோட மனசுல மீண்டும் நம்பிக்கை உண்டாகும். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை. மாற்றத்தின் ஆரம்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இனிதே துவக்கும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.